ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைக்கணும்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பரான சமையல் சமைச்சு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எப்பயும் போல சாதம் தாங்க செஞ்சு வச்சிருக்கிறேன். நல்லா சூப்பரான சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. வாழைக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கறி குழம்பை விட ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் செஞ்சு வச்சிருக்கேங்க. நல்லா சூப்பரா இருக்கும் இந்த அவரைக்காய் பொரியலும் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு செய்யறது. இது வந்து பாத்தீங்கன்னா பொடி தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சட்னி செஞ்சுட்டு சட்னி வந்து சாப்பிட்டு கீழே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து உளுந்து வச்சு செய்யறதுங்க. கருப்பு உளுந்து பொடி தோசைங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இந்த உளுந்து பொடி எப்படி செஞ்சுன்னு சொல்லி நம்ம சேனல்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம பாருங்க. பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாதம் போட்டு வச்சுக்கிறேன். சாதம். அடுத்ததா வந்து அவரைக்காய் பொரியல் வந்து வச்சுக்கிறேன். அடுத்து கவினோட பாக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து சாதம் மட்டும் போட்டு வச்சுக்கிறேன். அவன் வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட மாட்டான். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா பூவரசன் பாக்ஸுங்க. வாழைக்காய் குழம்புங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரி செய்யறதுங்க. தேங்காய் தக்காளி எல்லாம் வச்சு போட்டு செய்யறது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து மிக்ஸோட பாக்ஸுங்க. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் வந்து கூடுதலாவே வச்சுக்கிறேன். இது யாரோட பாக்ஸ்? இது மிக்ஸோட பாக்ஸுங்க. மேல் பாக்ஸுக்கு வந்து வாழைக்காய் குழம்பு வந்து போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பூவரசோட பாக்ஸுங்க. டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமையல் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இன்னைக்கு கொஞ்சம் இருந்ததே லேட்டுங்க. அதனால லேட்டா தான் போயின்னு இருக்குது. எல்லா எல்லா வேலையும் லேட்டா தாங்க செஞ்சுனே இருக்கிறேன். சீக்கிரமா எழுந்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறுமையா வேலை செய்யலாங்க. இது போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேட்டா எழுந்துட்டோம்னா கொஞ்சம் வந்து அவசர அவசரமா தாங்க வேலை செய்யற மாதிரி இருக்குது. இது வந்து அன்சிகாவோட பாக்ஸுங்க. அவருக்கும் வந்து பொரியல் போட்டு வச்சுக்கிறேன். அடுத்து குழம்புங்க, வாழைக்காய் குழம்பு கொடுக்குறேன். அவ வந்து காயெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து காயோட வந்து போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா கவினோட பாக்ஸுக்கு. அவனுக்கும் வந்து வாழைக்காய்னா வந்து ரொம்பவே பிடிக்குங்க. இது வந்து சன்னையோட பாக்ஸ். லாஸ்டா வந்து சன்னைக்கு வந்து போட்டு வச்சிடலாம். போதுமா?
அவ்வளவுதான். சூப்பரான சமையல் வந்து சமைச்சு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. குட்டிஸ் பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க. வாழைக்காய் பொரியலும் ரொம்ப நல்லா இருக்கும். இது போல வாழைக்காய் குழம்பு செஞ்சாலும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.